அதாவது நம்ம தமிழர்கள் தமிழ் புத்தாண்டை தான் நம்ம வந்து விசேஷமாக கொண்டாடணும் அப்படின்ற ஒரு அமைப்பில் வந்துட்டு இந்த தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது வரக்கூடிய ஏப்ரல் பதினாலாம் தேதி தொடங்க இருக்குது நம்மளுடைய தமிழ் தமிழர்களுடைய ஒரு பண்பாட்டில் நம்மளுடைய கணித முறைகளில் நம்மளுடைய சாஸ்திர முறைகளில் முன்னோர்கள் வகுத்து கொடுத்தது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா சித்திரை ஒன்று தான் நமக்கு தமிழ் புத்தாண்டு பிறகு போகிற தமிழ் புத்தாண்டு இந்த சித்திரை ஒன்று அப்படிங்கிறது விஸ்வாசு வருடம் அதாவது அறுபது வருடங்கள் தமிழருக்கு பிரபவிரமோத்தி ஆங்கிரச ஸ்ரீமுக பவ யுவ தாது ஈஸ்வர வெகுதான்யா அப்படின்ட்டு அறுபது வருடங்கள் தமிழ் வருடங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு அதுல முப்பத்தி ஒன்பதாவது வருடமானது விஸ்வாசு வருடம் இந்த வருடத்தை நோக்கி தான் நம்ம அடியெடுத்து வைக்கிறோம் நம்ம தமிழுடைய தமிழர்களுடைய கலாச்சாரப்படி பல்வேறு மதங்களும் பல்வேறு இனங்களும் பல்வேறு கலாச்சாரங்களும் இருந்தாலும் இந்த உலகத்தினுடைய ஆதிக்கர்த்தா ஜோதிட சாஸ்திரத்தினுடைய ஆதிக்கர்த்தா அப்படிங்கிறவங்க தமிழர்கள் தான் அப்படிங்கிறதுல எல்லாம் மாற்றம் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும் இந்த உலகத்துக்கு சாஸ்திரத்தையும் நாள் காட்டியும் சாஸ்திரத்தையும் தொகுத்து கொடுத்தவங்க யான்னு கேட்டால் நம்ம தமிழர்கள் நம்ம தமிழ் புத்தாண்டை நம்ம மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு மற்றவங்களுடைய கேலண்டர் எடுத்து நம்ம பயன்படுத்திகிட்டு இது மிகப்பெரிய ஒரு தவறு இந்த இடத்துல நம்மளுடைய தமிழ் புத்தாண்டை நம்ம பின்பற்றணும்னு சொல்லி ஒரு வேண்டுகோளை நம்ம வச்சுட்டு இந்த தமிழ் புத்தாண்டே எப்படி இருக்கு அப்படிங்கிற அமைப்பையும் தமிழ் புத்தாண்டு என்ன தமிழ் புத்தாண்டினுடைய சிறப்புகளையும் நம்ம வந்து பேசுவோம் நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் கூரேசர் இருந்தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முன் தோடும் கடம்பும் என் கண்முன் வந்து தோன்றினேன் அதாவது நம்முடைய தமிழ் கடவுள் அப்படிங்கிறவர் முருகன் தாங்க அகத்தியருக்கு தமிழை கற்றுக் கொடுத்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா அக முருகன் தாங்க முருகன் தான் தமிழ் கடவுள் அதாவது அவருடைய பிறப்பு வேணா நம்ம வந்து சிவன் பார்வதி அப்படி இப்படின்னு நம்ம சொல்லலாம் ஆனால் தமிழுக்கென்ற ஒரு கடவுள் தமிழினுடைய ஆதி கர்த்தா அப்படிங்கிறவங்க யார்னு கேட்டிங்கன்னா முருகன் தான் ஸோ அதனால் நம்ம முருகனை வணங்கி நம்ம இந்த பதிவை தொடர்வோம் சித்திரை ஒன்று அப்படிங்கிறது ஏப்ரல் பதினாலாம் தேதி ஆங்கில கணக்குப்படி ஆங்கில கணக்கை தயவு செஞ்சு யாரும் எடுத்துக்க வேணாம் ஆங்கில நாட்காட்டி தவறானது தான் இது வந்து நம்ம சவால் விட்டே சொல்லலாம் ஒரு பதினஞ்சு நாட்கள் ஆங்கில நாட்காட்டியில் காணாமல் போய் அதைக்காக தேடி கண்டுபிடிச்சி அதுக்காக நாட்களை திருத்தின ஒரு வரலாறு நம்ம சா வரலாறு இருக்குது நல்லா தெரிஞ்சுக்கோங்க இன்னையிலேருந்து இன்னும் நூற்றுக்கணக்கான வருடங்களுக்கு கிரகணத்தை ஆதி காலத்திலே குறித்து வச்சிருக்காங்க நம்ம முன்னோர்கள் ஸோ அப்படிப்பட்ட நம்மளுடைய தமிழ் வருட பிறப்பான விஸ்வாஸ் வருட பிறப்பு எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை என்றைக்கி பிரதமை திதியில் சுவாதி நட்சத்திரத்தில் வஜ்ரம் நாம யுகத்தில் கௌலவ கரணத்தில் பிறக்க இருக்கு இந்த சித்திரை ஒன்று தாங்க கேரளாவில் ஐயப்பனுக்கு நடை திறப்பு முதன் முதலாக நடக்கூடிய நாள் அப்படின்னா சித்திரை விசு அப்படின்னு சொல்லுவாங்க விசு அப்படின்னா சமப்படுத்துதல் அப்படின்னு பேர் சித்திரை விசு அப்படிங்கிறத கேரளாவில் விசேஷமாக கொண்டாடுறாங்க ஏன்னா நம்மகிட்ட இருந்து பிழிஞ்சு போன ஒரு மொழி வந்து மலையாளம் அப்படிங்கிறது சரி விஸ்வாசு வருடத்துக்கு நம்ம முன்னோர்கள் என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா விஸ்வாசு அப்படின்ற சொல் வந்துட்டு நேர்மை நீதி செல்வம் அப்படின்னு உயர்ந்த ஒரு அர்த்தத்தை வச்சுருக்காங்க நம்மளுடைய தமிழ் மொழிக்கு நம்ம தமிழ்லேயே அர்த்தங்கள் தேட வேண்டிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு சரி இந்த விஸ்வாசு வருடம் அப்படிங்கிறது நேர்மை நீதி செல்வம் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தில் வருது இந்த சொல் அப்படிங்கிறது இந்த விஸ்வாசு வருடத்துக்கு உண்டான பலன்களாக நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஸ்வாசு வருடம் தன்னில் வேளாண்மை ஏறும் பசு மாடும் பளிக்கும் சிசு நாசம் மறையோர்கள் வாழ்வார்கள் மாதவங்கள் மீறுமே உண்டு உண்டுமலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க உண்டு உண்டுமலை அப்படின்னு முடிக்கிறாங்க இதனுடைய அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த வருடம் விஸ்வாசு வருடம் அப்படிங்கிறது ஒவ்வொரு ஒவ்வொரு அறுபது வருடங்களுக்கு ஒரு முறை முப்பத்தி ஒன்பது ஆண்டாக பிறக்கக்கூடிய அந்த விசுவாச வருடமானது வருகின்ற காலகட்டத்தில் எல்லாம் வேளாண்மை உயரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பசு மாடும் மாடும் பளிக்கும் அப்படின்னா நம்மளுடைய மாடுகள் அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையும் மாடு ஆடுகளுக்கு ஒரு நல்ல தீவனங்கள் கிடைத்து அதுவும் நல்ல செழித்து வரும் ஓ ஆதி காலத்தில் வந்து மாடை தான் செல்வமாக குறிப்பிட்டிருக்காங்க இன்னைக்கு வந்து பணம் அப்படின்ற ரூபாய் தாள்களை நம்ம வந்து பணமாக குறிப்பிட்டோம் ஒரு முன்னோர்கள்லாம் வந்து பா மாடு எவ்வளோ இருக்குது மாட்டினுடைய அந்த குப்பை வந்து வேஸ்டெலாம் எங்கே ஒரு ஒரு மனிதன் வந்து எங்கே சேகரிக்கிறானோ அதை போய் முதல்ல பார்ப்பாங்கங்க அதை வச்சு தான் அவனுடைய செல்வம் என்னன்றதை குறிப்பிட்டு பொண்ணு கொடுக்குறதா இருக்கட்டும் பொண்ணு எடுக்கிறதா இருக்கட்டும் இதெல்லாம் நம்முடைய மரபில் இருந்து வந்த ஒரு விஷயம் ஸோ அப்போ இத்தனை மாடுகள் தான் அவன் செல்வந்தன் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து முன்னோர்கள் நமக்கு காமிச்சிருக்காங்க அப்படிப்பட்ட பசு மாடுகள் மாடும் பழிக்கும் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து அங்கே குறிப்பிட்டிருக்காங்க சிசு நாசம் அப்படின்ற வார்த்தை சொல்றாங்க மறையோர்கள் வாழ்வார்கள் மறையோர்கள்னு யார் என்னன்னு கேட்டிங்கன்னா சமுதாயத்தில் முக்கியமாக இருக்கக்கூடிய பெரியவங்க மற்றவங்களுக்கு வழிகாட்டக்கூடியவங்க வாழ்வாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க மாதவங்கள் மீறுமே அப்படின்ற ஒரு வார்த்தையும் வருது மாதவங்கள் மீறும் அப்படின்னா ஒழுக்கக்கேடான செயல்பாடுகளில் மனிதர்கள் நடக்க வேண்டிய காலகட்டங்கள் வரும் ஒழுக்கக்கேடுனா என்னங்க இந்த விரல் தான் ஒழுக்கக்கேடு இந்த ஒற்றை விரல் தான் இந்த விரலை வச்சு தான் நம்ம பட்டம் அமைக்கிறோம் காசு வாங்கிட்டு அமுக்கிறோம் இதுதான் மாதவங்கள் மீறுமை அப்படின்றது ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாம மனசாட்சிக்கு துரோகம் செய்யாம யார் நீதி பரிபாலனம் செய்வாங்க அப்படின்றத தெரிஞ்சு சரியான வாக்களித்து நல்ல தலைவனை தேர்ந்தெடுக்க வேண்டிய காலகட்டங்கள் அப்படிங்கிறத இங்க மறைமுகமாக இந்த விசுவாச வருடத்து விசுவாச வருடத்தினுடைய வெண்பா பாடல் அப்படிங்கிறது நமக்கு சுட்டி காட்டுது இந்த சித்திரை வருட பிறப்பானது மகர லக்னம்னு சொல்லக்கூடிய சர லக்னங்கள்ல விழுகுது எப்படின்னு கேட்பீங்க தமிழனுடைய கணக்குப்படி சூரியன் எப்போது கிழக்கு வானில் உதிக்கிறதோ அதுதான் லக்னம் ஸோ சித்திரை மாதம் ஒன்றாம் தேதியானது உதிக்கக்கூடிய நேரம் அப்படிங்கிறது கிழக்கு வானத்தில் சூரியன் உதிக்கக்கூடிய அந்த டைம் அப்படிங்கிறது ரெண்டு இருபத்தி அதிகாலை மணி இருபது ரெண்டு இருபத்தி ரெண்டுக்கே சூரியன் கிழக்கு வானத்தில் உதிச்சுறாரு அப்போ அது லக்னமாக போட்டுக்கணும் இந்த வருடத்தினுடைய பிறப்பு லக்னமாக போட்டுக்கணும் ஸோ அப்படி நம்ம போடும்போது மகர லக்னம் சர லக்னத்தில் விழுது முன்னோர்கள் வந்து சித்திரை ஒன்றாம் தேதி அப்படிங்கிறத கண்டறிஞ்சு அந்த ஒன்றாம் தேதி தொடங்கக்கூடிய லக்னத்தை கண்டறிஞ்சு அதுக்கான படங்களை பஞ்சாங்கங்களில் எழுத ஆரம்பிச்சிருக்காங்க ஸோ அதன் அடிப்படையில் சர லக்னமான மகர லக்கணத்தில் இந்த புத்தாண்டு அப்படிங்கிறது பிறக்குது இது ஒரு விசேஷமான ஒரு விஷயந்தான் ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மகர லக்னத்துக்கு அதிபதியான சனி பகவான் வந்து ஒரு பலமான ஒரு நிலையில் வருடப்பிறப்பின் போது இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விசேஷமான ஒரு அமைப்பில் இந்த வருடப்பிறப்பு அப்படிங்கிறது விஸ்வாசு வருடம் பிறக்கின்றது சோ அந்த விசுவாச வருடம் பிறக்கும் போதே நமக்கு ஒரு நல்ல செய்தி கிடைச்சாச்சு இந்த வருடம் நன்றாக இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் சரி இதை வந்து சித்திரை மாதம் தான் நீங்க வந்து தமிழருடைய கலாச்சாரம் அப்படின்னு சொல்லிங்களே இதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கிறது புறநானூறு அப்படின்ற ஒரு தமிழ் இலக்கியம் இருக்கு அது போய் தேடி பார்த்தீங்க அப்படின்னா தலைநாள் பூத்த பொன் இனர் வேங்கை அப்படின்ற சொல்லும் கனிவேங்கை நன்னாலே நாடி மலர்தலால் அப்படின்ற வார்த்தை வரும் அதாவது வந்து சித்திரை மாதத்துல பூக்கள் அதிகமாக பூத்து குழுங்கும் தலை நாள் அப்படின்ற சொல்ல யூஸ் பண்றாங்க நாள்னால் முதல் மாதம் அப்படின்னு மாதம் தலை மாதம் கடை மாதம் அப்படின்னு பிரிக்கிறாங்க கனிவேங்கை நாடி மலர்தலால் கனிவேங்கை மா நாடி மலர்தலால் அந்த பூக்கள் பூக்கிறதுனால அந்த கனிவேங்கை மாதம் அப்படிங்கிறதையும் தலைநாள் பூத்த பொன் இணர் வேங்கை அப்படின்ற சொல்லணும் அப்படின்ற இலக்கியத்துல தமிழ் மாதம் வந்து முதல் மாதம் சித்திரை மாதம்ன்ற இருக்குது சரிங்களா வண்ண மலர்கள் பூத்து குழுங்கக்கூடிய ஒரு பொன்னான மலர்கள் பொன் போன்ற மலர்கள் இன்னைக்கும் கேரளாவில் ஒரு மஞ்சள் நிறத்துல தங்க நிறத்துல பூக்கக்கூடிய பூக்களை பறித்து அவங்க விசேஷத்துக்கு சித்திரை ஒண்ணு அன்னைக்கு கொண்டாடுறாங்க அவங்க தமிழ் பண்பாடை பின்பற்றாங்க அப்படின்றத இத நீங்க தெரிஞ்சுக்கலாம் சரிங்களா இப்போ இந்த சித்திரைக்கு அதிதேவதி யாருன்னு கேட்டிங்கன்னா மகாவிஷ்ணு மகாவிஷ்ணு தான் காக்கக்கூடிய கடவுள் அப்படின்னு சொல்கிறாங்க மகாவிஷ்ணு எங்கும் நிறைந்தவர் அப்படின்னு சொல்றாங்க சரிங்க சார் சித்திரை மாதம் விசேஷங்களை கொண்டாடலாமா அப்படின்ற ஒரு கேள்வி வரும் நூற்றுக்கு நூறு சதவீதம் கொண்டாடலாம் ஏன்னு கேளுங்க இதுக்கு உதாரணம் வந்து ராமர் தான் ராமர் பட்டாபிஷேகம் ஏற்ற மாதம் எதுன்னு கேட்டிங்கன்னா சித்திரை மாசங்க அப்போது விளக்கப்பட்ட மாதங்கள் அல்ல இது விசேஷத்துக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்ட மாதம் எதுன்னு கேட்டீங்கன்னா சித்திரை மாதம் தான் பகவத்கீதையிலே ஒரு வார்த்தை வருது ருதுகளில் நான் வசந்த ருதுவாக இருக்கிறேன் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றாரு நம்மளுடைய வாக்கியம்ல இது பகவானுடைய சொல் அப்ப வசந்த ருது அப்படிங்கிறது எதுன்னு கேட்டீங்கன்னா சித்திரை ஒண்ணுதான் வசந்த ருதுனுடைய தொடக்கம் வசந்த காலம் அப்படிங்கிறது வெயில் காலம் அப்படின்னு தான் பேர் கோடை காலம் அப்படின்னு பேரு வசந்த காலமானது சித்திரை வைகாசி இந்த ரெண்டு மாசத்தையும் வசந்த காலம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க சம்ஸ்கிருதத்துல அப்ப இந்த வசந்த காலம் வந்துட்டு எனக்கு பிடித்த ருது அப்படின்னு சொல்றாரு கிருஷ்ணர் ராமர் பட்டாபிஷேகம் ஏத்துக்கிட்ட நாட் எது அப்படின்னு மாதம் அப்ப சித்திரை மாதம் புது வீடு வாங்கலாம் புது வீடுக்கு கிரக பிரதேசம் பண்ணலாம் எழுப்பலாம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மங்கள காரியங்கள் இது எல்லாம் செய்வதற்கு உகந்த மாதம் சித்திரை மாதம் விஸ்வாச வருஷம் திருவாத நட்சத்திரம் பலன்கள் எப்படி இருக்கும் மிதனராசினுடைய நடு நட்சத்திரம் உடைபடாத நட்சத்திரம் கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு வரக்கூடிய காலகட்டம் வேலை வாய்ப்புகள்ல பிரச்சனைகள் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்றத நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிறேன் தந்தை கூட அல்லது தந்தை வழியில் ஏதேனும் பிரச்சனைகள் வரலாம் கவலைகள் குழப்பங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் இந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்கு இந்த விஸ்வாச ஆண்டு பொதுவாக நல்லாயிருக்கும் பட் ஆனால் திருவாதிரை நட்சத்திரத்துக்கு மட்டும் எச்சரிக்கை அப்படிங்கறத நம்ம சொல்லிக்கிறோம் இந்த மிதன ராசி அப்படிங்கிறது கால புருஷ தத்துவத்தில் அதாவது மேஷம் ரிஷமம் அப்படின்னு எண்ணி வரும்போது மூன்றாவது ராசி இது முழுக்க முழுக்க அறிவு சார்ந்த ஒரு ராசி அறிவு சார்ந்து பயணிக்கக்கூடியவங்க மிதன ராசிக்காரங்க நகைச்சுவை பண்ணுறது காமெடி பண்ணுறது அறிவு சார்ந்த ஒரு மீடியா தொடர்பு எழுத்துத்துறை கவிதை கட்டுரைகள் எழுதுறது இது சம்மந்தப்பட்ட தொடர்புடைய எல்லாருக்குமே மிதன ராசியாக தான் இருப்பீங்க இந்த மிதன ராசிக்காரங்களை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய குணம் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு ஆணவம் மிக்க குணம் ஆணவம்னா நமக்குத்தான் அறிவு இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு எண்ணம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும் நம்மளை விட எல்லாரும் ஒருபடி கீழே தான் இருக்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்கும் ஏன்னா அறிவு அதிகமாச்சு அப்படின்னாலே அது கொஞ்சம் தொந்தரவு கொடுக்கும் உங்களுக்கு ரகசியங்களை உங்களுக்கு காப்பாற்ற தெரியாது நெருங்கிய நண்பர்களாக இருப்பாங்க அல்லது நீங்கள் தான் அவங்கள அனுசரித்து போயிட்டுருப்பீங்க அவங்கள உங்கள் கை கைக்குள்ளே வச்சு பார்த்துட்டு இருப்பீங்க ஆனால் அவங்கள பற்றின ரகசியத்தை பப்ளிக்கில் உடச்சிருவீங்க ஸோ அப்போ அவங்களுக்கு என்ன ஆகும் மனசு உடஞ்சி போயிடும் இல்லையா இந்த மாதிரியான குணம்லாம் அவங்களுக்குள்ள தான் இருக்கும் இது எப்படின்னா அர்ஜுனனும் கிருஷ்ணனும் மாதிரி அர்ஜுனனை காப்பாற்றினதும் கிருஷ்ணர் தான் அர்ஜுனனை அழிச்சதும் கிருஷ்ணர் தான் இதே சமயத்துல அர்ஜுனன் வந்து கிருஷ்ணர்ட்ட தான் அவன் பொழைச்சான் அறிவு எங்க அதிகமாக இருக்கோ அங்க கொஞ்சம் சிக்கலும் இருக்கும் கிட்டத்தட்ட கிருஷ்ணர் பண்ணின சேட்டைகள் எல்லாமே உங்களுக்கிட்ட அதிகமாக இருக்கும் மிதன ராசிக்காரங்க அல்லது மிதன லக்னக்காரங்களா இருந்தாலும் சரி எல்லா செயல்களிலும் தன்னுடைய கை ஓங்கி இருக்கணும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்குள்ள இருக்கும் ரகசியத்தை காப்பாற்ற மாட்டீங்க ரகசியத்தை காப்பாற்ற முடியாது உங்களுக்கு வந்து ஏசி ஒத்துக்காதுங்க அதிகமா காற்றோட்டமா இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க வெட்ட வெளிகளில் இருக்கணும் அப்படி நினைப்பீங்க அழகு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு ஈடுபாடுகள் அதிகமா இருக்கும் பள்ளி கல்வி கற்றுக்கிறது கலைகளை கற்றுக்கணும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்குள்ள எப்பவுமே அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும் இந்த கா இந்த குணமுடைய உங்களுக்கு இந்த விஸ்வாச ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம் இந்த ஆண்டு கிரக நிலை அமைப்பு அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு உங்கள் ராசியின் மேலே சந்திரன் சாரி உங்கள் சந்திரன் மேலே குரு நீ மிதன ராசி உங்களுக்கு மிதனத்தில் தான் சந்திரன் இருக்கும் மிதன லக்னக்காரங்களுக்கு லக்னம் வந்து மிதன லக்னமாக இருக்கும் அதன் மேலே குரு உங்கள் ராசிக்கு மூணாம் இட கேது உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இட ராகு பத்தாம் இட சனி இதுதான் கிரக அமைப்பு அப்படிங்கிறது இந்த கிரக அமைப்பு என்ன பலன்களை கொடுக்க போகுது நம்ம கிரகங்களை பற்றி அதிகமாக பேச வேண்டியதில்லை பலன்களை அதிகமாக எடுத்துக்குவோம் மிதனம் அப்படின்னு சொன்னாலே அறிவு சார்ந்த ராசி அப்படின்னு நம்ம சொன்னோம் பத்தாம் இடத்துல சனி இருக்காங்க பத்தாம் இடத்து சனி இரு இருப்பிடத்தை மாத்தி கொடுக்கும் அப்படின்ற ஒரு அமைப்பு வந்து ஜோதத்துல உண்டு நீங்க இடம் மாற போறீங்க அல்லது மாறிட்டீங்க மாறதுக்கான அமைப்பை தேடிட்டு இருக்கீங்க புதிய ஆன்மீக பணிகளை நீங்க கையில் எடுப்பீங்க ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்த நீங்க செஞ்சு முடிச்சுக்கணும் அல்லது செய்யணும் அப்படின்ற ஒரு அமைப்பு இதனால உங்களுக்கு பொருளாதார கஷ்டங்கள் ஓரளவுக்கு வரதான் செய்யும் பொன்னவன் பனிரெண்டில் ஏற மாதே பொன்ராமன் கையம்பாள் ராவணன் மாண்டான் அப்படின்றது பாடல் எடுத்த அடுப்புலயே நெகட்டிவா சொல்ற மாதிரி தெரியும் ஜென்ம ராமர் வனத்திலே சீதையை சிறை வைத்ததும் அது ஜென்மத்துல குரு வரும்போதுதான் ராமரை விட்டு சீதை பிரிகிறாங்க இப்ப உங்களுக்கு ஜென்ம குரு அப்படின்னு சொல்லி பயமுறுத்துவாங்க அதெல்லாம் நீங்க நம்ப வேண்டாம் அப்படிலாம் நடக்குமான்னு கேட்டீங்கன்னா நடக்காது பாசிட்டிவான விஷயங்கள் உங்க ஜாதத்துல நிறைய இருக்கு என்ன வேற பாசிட்டிவான விஷயம் உங்கள் ராசிக்கு அஞ்சு ஏழு ஒன்பதோ குரு பார்க்கறாங்க ஒரு ஜாதகத்துல அஞ்சு ஏழு ஒன்பதோ குரு பார்க்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது மிக பிரம்மாண்டமான புகழ் அந்தஸ்து கௌரவம் வருமானம் இதெல்லாம் கொடுக்கும் அப்படிங்கிற மறுபுறத்தையும் பார்க்கணும் இது என்னன்னா பழைய சுருதி பாடல்களை அப்படியே எடுத்துக்கணும் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது பழைய பாடல்கள் பழிக்கும் தான் பழிக்காம போகாது ஆனால் அதில் பல அர்த்தங்கள் புதிஞ்சுருக்கும் அதை நம்ம பிரித்து எடுக்கணும் இப்போ குரு உங்களுக்கு ராசி மேலேருந்து அஞ்சாம் இடம் ஏழாம் இடம் ஒன்பதாம் இடத்தை ஒரு சேர பார்க்கும் காலங்கட்டம் அப்படிங்கிறது கணவன் மனைவி உறவில் ஒரு அன் அன்னோன்யம் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது வரும் அது இருந்தாலே போதுமானது இல்லை கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்குது அப்படின்னா வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு சிக்கல் ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது வந்தாலும் அது நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு சப்போர்ட்டிவ் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கிது இந்த ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது குழந்தைகளுடைய எதிர்காலத்தை குறிக்கிறது குழந்தைகள் வெளியூர் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது தடையின்றி அது நடக்கும் படிப்பு குழந்தைகளால் நீங்கள் பெருமை அடையக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது இந்த காலகட்டம் தான் இப்போ என் பொண்ணு டென்த்து படிக்கிறா ப்ளஸ் டூ படிக்கிறாள் நல்ல மார்க் வருமா சார் அப்படின்னா கண்டிப்பாக பெரிய மார்க் ஸ்கோர் பண்ணி உங்களை பெருமைப்படுத்துவாங்க சமுதாயத்தில் உங்களை ஒரு அங்கீகாரத்தில் கொண்டு போய் வைப்பாங்க இவங்களுடைய அம்மா இவங்களுடைய அப்பா அப்படிங்கிற இடத்துல கொண்டு போய் இவங்களை வைக்கிறது அப்படிங்கிறது இந்த விஸ்வாச ஆண்டில் தான் நடக்கும் ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு வாழ்த்துக்கள் என்னுடைய முதல் வாழ்த்துக்கள் அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்போ ஒரு சொத்து வரணும் சார் வராமல் பெட்டிங்கில் நிற்கிது வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக அந்த ப்ராப்பர்ட்டி உங்களுடையது உங்களுடைய உங்களுக்கு உரிமையுள்ள ப்ராப்பர்ட்டியாக இருந்து நீங்கள் உங்களுக்கு நேர்மையான முறையில் அது சேரணும் அப்படின்ற ஒரு அமைப்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக அது உங்களை வந்து சேரும் அதில் இது நாள் வரைக்கும் இந்த தங்கு தடைகள் அப்படிங்கிறது திடீர்னு காணாம போயிடும் ஸோ சொத்து ப்ராப்பர்ட்டி இந்த இஷ்யூஸ் அப்படிங்கிறதுலாம் இனி இருக்காது வீடு வாகனம் இதெல்லாம் சேர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு காலகட்டம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உண்டு புதிய வீடு வாங்கணும் அல்லது புதிய சொத்து வாங்கணும் அது வீடாக இருக்கலாம் வாகனமாக இருக்கலாம் இயந்திரமாக இருக்கலாம் ஏதோ ஒன்றா இருக்கலாம் ஆனால் சொத்துக்கள் உங்களுக்கு சேரும் அப்படிங்கிறத மாற்று கருத்துக்கிடமில்ல நீண்ட தூர பயணங்கள் நீண்ட தூரம் போய் குலதெய்வத்தை வழிபாடு செய்கிறது புனித பயணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் குறிப்பாக நடைப்பயணமாக போகிறது அப்படிங்கிற ஒரு பழமையான வழிபாடுகள் அப்படிங்கிறதுலாம் இந்த காலகட்டத்தில் விசுவாச ஆண்டில் தடைப்பட்ட காரியங்கள் இப்போ வந்து அது தடைகள் நிவர்த்தியாகி நீங்க அந்த வழிபாட்டை எடுத்து செய்யக்கூடிய காலகட்டம் உங்க முன்னோர்கள் செஞ்சு வந்த புண்ணிய காரியங்கள் தர்ம காரியங்கள் இது நாள் வரைக்கும் விட்டு போயிருந்தாலும் அது இந்த ஆண்டு திரும்பவும் இதெல்லாம் செஞ்சுருந்தாங்கப்பா நீங்க இதை செய்யணும் அப்படின்னு யாரேன்னு ஒருத்தர் வந்து உங்களுக்கு ஒரு வழிகாட்டியா இருந்து அதை எடுத்து கொடுத்து அதை நீங்க செஞ்சு உங்களுடைய பாவ கணக்குகளை குறைத்து கொள்ளக்கூடிய புண்ணிய கர்மாவை கொள்ளக்கூடிய ஆண்டு இந்த விஸ்வாச ஆண்டு அதுதான் விஸ்வாசுக்கு நீதி நேர்மை செல்வம் அப்படின்ற பெயரை கொடுத்துருக்காங்க இந்த தமிழ் புத்தாண்டான முப்பத்தி ஒன்பதாவது வருடமான விஸ்வாச ஆண்டு அப்படிங்கிறது உங்களுக்கு புதிய வீடு புதிய வாகனம் புதிய சொத்து சேர்க்கைக்கான காலகட்டம் பிரிந்து போன நண்பர்களாக இருக்கட்டும் பிரிந்து போன உறவுகளாக இருக்கட்டும் மீண்டும் வந்து உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களோட இணையக்கூடிய காலகட்டம் அதே நேரத்தில் அவங்களுடைய ரகசியங்களாக இருக்கட்டும் அவங்க உங்களுக்கு கொடுத்த கருத்துக்களாக இருக்கட்டும் நீங்கள் யார்கிட்டையும் வெளிப்படுத்தாதீங்க பேச்சுனால தேவையற்ற கெட்ட பேரை நீங்கள் சந்திக்கக்கூடிய காலகட்டம் அதை மட்டும் நான் உறுதியாக சொல்கிறேன் இது ஒன்று மட்டும்தான் உங்களுக்கு மைனஸ் மற்ற எல்லாம் சிறப்பாக இருக்குது தொழில் நல்ல ஒரு நிலைமைக்கு வரும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு சமயத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு சின்ன பாதிப்பை பற்றியும் சொல்லி ஆகணும் என்னன்னு கேட்டிங்கன்னா நகை ஆபரணங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கவனமாக வச்சுக்கணும் உறவுகளை பொறுத்த வரைக்கும் யாரையும் நம்பி ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம் நகை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஆபரணங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நண்பர்கள் கூட்டாளிகள் அப்படின்னு சொல்லி யாருக்கும் கொடுக்கறது வாங்குறது அதே மாதிரி ஜாமீன் கையெழுத்து போடுறது இது சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் குறைச்சிக்கோங்க அதை குறைச்சிக்கிறது தான் நல்லது அப்படிங்கிற ஒரு அமைப்பு ஸோ எல்லா வகையிலும் உங்களுக்கு ஏற்றம் இருந்தாலும் உங்களுக்கு சின்ன ஒரு ட்ராபேக் மட்டும் இருந்தது அதையும் நம்ம சொல்லிட்டோம் உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரோகிணி நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் முடிந்த வரைக்கும் கிருஷ்ணர் வழிபாடு அப்படிங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் உங்களுக்கு பாதிப்புகள் அப்படிங்கிறது இல்லை இருந்தாலும் ஏதேனும் உங்கள் ஜாதக ரீதியாக சுய ஜாதக ரீதியாக பிறப்பு ஜாதக ரீதியாக பாதிப்புகள் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் இருந்துச்சு அப்படின்னா அதை த சரி செய்யறதுக்கான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த அமைப்பில் உங்களுக்கு வந்து இந்த ரோஹிணி நட்சத்திரத்தில் அன்னைக்கு கிருஷ்ணர் வழிபாடு பண்ணுறது மூலமாக நிவர்த்தி செய்து கொள்ளலாம் கிருஷ்ணர் வழிபாடு அதுவும் குறிப்பாக ரோகிணி வழிபாடுன்றது மிதன ராசிக்கு மட்டுமல்ல எல்லாருக்கும் பொதுவான ஒரு ஏற்றத்தை கொடுக்கூடிய ஒரு அமைப்பு தான் அதுல மிதன ராசிக்கு மட்டும் அதிகபட்சமான நற்பலன்களை வணங்கும் ஒருவேளை தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதோ ஒரு பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்ற ஒரு நிலை வந்தாலும் கூட அதுக்கு முன் வருமுன் தடுப்போம் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்புல இந்த பாதிப்புகள் வந்து விலகி போகிறதுக்கான ஒரு நல்ல அமைப்பு தான் இது முடிந்த வரைக்கும் கிருஷ்ணர் தேரில் இருக்க மாதிரியான படங்களை நீங்க அதிகமாக பயன்படுத்தினேன் நாரதர் படம் இருந்தது அப்படின்னா வீட்டில் ஒட்டி வைங்க இதெல்லாம் உங்களுக்கு ஏற்பட வேண்டிய பாதிப்புல நிவர்த்தி செய்யும் நன்றியும் வாழ்த்துக்களும் மிதன ராசிக்கு